Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ஃபோர்த் லுக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒரு பயங்கரமான எக்ஸைட்மெண்ட்டில் இருக்காங்க. அந்த போஸ்டரை பார்த்துட்டு என்னடா இது டார்க் நைட்டு ஜோக்கர் ரேஞ்சில் இருக்குது, நம்ம அர்ஜுன் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வில்லன் ரோல் கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி அஃபிஷியல் மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை செம்மையாக வந்து ஷேர் பண்ணி விட்டு வராங்க கைஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஓம் பிரகாஷ் சார் வந்து நிறைய இடத்துல இன்டர்வியூவும் கொடுத்துட்டு வராரு. படம் வந்து தரமாக வந்துருக்குது, அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா படத்தில் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ராயன் படத்தோட இன்டர்வியூ வந்து நிறைய இடத்துல கொடுத்துட்டு வராரு ஓம் பிரகாஷ். ஸோ அது அந்த இன்டர்வியூ கொடுக்கும்போது இந்த விடாமுயற்சி படத்தை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இன்டர்வியூஸ்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வைப்பு கிளம்புது நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும். ஸோ இந்த போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு செம்ம கியூரியசிட்டியோட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஏகேவும் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டரில் வந்து பேக் ட்ராப்பில் இருக்கார், நம்ம அர்ஜுன் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கார். டார்க் நைட் ஜோக்கர் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு நின்றுருக்காரு. ஸோ ஒரு வெறித்தனமான ஒரு லுக்கில் இருக்கார். வைப்பு கிளம்புது கைஸ் கண்டிப்பாக அந்த போஸ்ட்டை பார்க்கும்போது. ஸோ வில்லன் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா பார்த்தா கையில் கண்ணை வச்சுட்டு சுடுற மாதிரி இல்லைனா ரத்தம் தெரிக்கிற மாதிரி இந்த மாதிரி போஸ்டர்ஸ் தான் வரும். ஆனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ விடாமுயற்சி படத்தது ரத்தம் தெரிக்கிற மாதிரி எந்த ஒரு போஸ்டர்ஸும் கிடையாது. நீட்டாக பார்த்தீங்கன்னா சட்டிலான ஒரு போஸ்டர் தான் ரிலீஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அந்த வகையில் இப்போ ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட அந்த லுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டிலான ஒரு லுக்கு. அவர் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கன்று கூட கிடையாது. பேக் ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா ரோடு மட்டும் தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு ரோட் ஆக்ஷன் த்ரில்லர் படம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதை பேஸ் பண்ணுற மாதிரி ரோட்டில் அர்ஜுன் நிற்கிற மாதிரி ஒரு போஸ்டர். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக்கை பொறுத்தளவுக்கு நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ரோட்டில் பேக் எடுத்துகிட்டு வர மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் இந்த போஸ்டர் இருக்குது. அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுனும் ரோட்டில் நிற்கிறாரு. ஸோ அர்ஜுனோட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்னு எடுத்துக்கலாம் கைஸ். இது இது வந்து ஒரு ஃபோர்த் லுக் அப்படின்னு சொல்கிறத விட அர்ஜுனோட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்னு எடுத்துக்கலாம். வேறு லெவலில் இருக்குது. கலர் கிரேட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக வந்து பண்ணியிருக்காரு கோபி பிரசன்னா. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுரேஷ் சந்திர சார் வந்து ரீசெண்டாக வந்து போஸ்ட் வந்து போட்டு வராரு. அதாவது பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட அப்டேட்ஸ்க்கான அந்த டைமிங் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு வராருல, அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பத்து பத்து பத்துன்னு தான் வருது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ரிலீஸ் பண்ணார், ஏழு மூணு ரிலீஸ் பண்ணார், எட்டு ரெண்டு ரிலீஸ் பண்ணார். இன்னைக்காலில் பார்த்தீங்கன்னா பதினொன்று முப்பத்தஞ்சுன்னு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த டைம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்தை தான் குறிக்குது. அப்போ எல்லாருமே எதிர்பார்த்துக்க ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்தாம் தேதி ஒரு படம் வருமோ அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிறாங்க. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸோ எதனால் இந்த பத்தை வந்து மென்ஷன் பண்ணுறாரு சுரேஷ் சார் அப்படின்றது ஒரு பெரிய டவுட்டாகவே இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸ் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.